அனைவருக்கும் விசுவாவசு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை கேரளா, மங்களூரில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் விஷுகனி பார்த்து கொண்டாடுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி கொண்டாடலாம். மங்கள பொருட்களை காலை நேரத்தில் காண்பது நன்மை பயக்கும். இதை எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். ஒரு தட்டில் அரிசி பரப்பி வச்சுக்கோங்க. அதில் ஒரு தேங்காய், ஒரு மாங்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு சீப்பு வாழைப்பழம், புதிய பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் இருக்கிறவங்க வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அந்த தேங்காய் மேலே கொஞ்சம் பணம், அது மேலே நகை, ஒரு வளையலோ ஒரு செயினோ ஒரு தோடோ ஒரு டாலரோ எது இருக்கோ அந்த ஒரு நகையை வைங்க. விரலி மஞ்சள் வைங்க. கண்டிப்பாக ஏதாவது கொஞ்சம் பூ வைங்க. இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சுடுங்க, இந்த படத்தில் கட்டின மாதிரி. இதை இன்றைக்கி நைட்டு நீங்கள் சாமி ரூமில் ரெடி பண்ணி வச்சுடுங்க தூங்குறதுக்கு முன்னாடி. சாமி ரூம் இல்லைங்க, சோவரில் ஒரு ஷெல்ஃபில் தான் சாமி படங்கள்லாம் வச்சுருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு சாமி படங்களுக்கு கீழே தரையிலேயே இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. இந்த பொருட்களில் ஏதாவது தேவைப்படுதுன்னா இன்றைக்கே போய் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுடுங்க. நாளைக்கு காலையில் எழுந்திரிக்கும் போது கண்ணு திறக்காமல் உங்களுடைய வீட்டோட அடையாளம் உங்களுக்கு தெரியும். கவனமாக கண்ணு திறக்காமலே மெதுவாக நடந்து வந்து சாமி முன்னாடி நமஸ்காரம் பண்ணி இந்த மங்கள பொருட்களின் மீது கண் விழிச்சு பாருங்கள். கொஞ்சம் நிமிர்ந்தீங்கன்னா கண்ணாடியில் உங்கள் முகம் தெரியும். இந்த மங்கள பொருட்களோடு சேர்த்து உங்களுடைய முகம் தெரியும். இன்னும் கொஞ்சம் நிமிர்ந்தீங்கன்னா சாமிகளை பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தரிசனம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா குழந்தைங்களை மெல்லமாக எழுப்பி அவங்க கண்களை உங்களுடைய கைகளால் மூடி மெதுவாக நடந்து கூட்டிகிட்டு வந்து அவங்கள அந்த மங்கள பொருட்கள் முன்னாடி நமஸ்காரம் பண்ணி கண்ணாடியில் அவங்க முகத்தை பார்க்க சொல்லுங்கள். இந்த மங்கள பொருட்களோடு சேர்ந்து அவங்க அவங்க முகத்தை பார்ப்பாங்க. அப்புறம் சாமியை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தரிசனம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். உங்களுக்கும் இந்த புது வருஷம் வெற்றிகளையும் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அனைத்தையும் தரட்டும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையட்டும். நல்ல கல்வி, குடும்பத்தில் ஒற்றுமை, ஆரோக்கியம், வேலை கிடைக்க பெறுதல், திருமண முயற்சி கைகூடுதல், குழந்தை பேறு பெறுதல், வீடு வாங்கணும், புதுசாக தொழில் தொடங்கணும், ஒரு பெரிய ஆஃபீஸ் நடத்தணும், ஃபாரின் போகணும், ஏதாவது புதுசாக கற்றுக்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது முயற்சிகள் உங்களுக்கு இருக்கும். அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரட்டும். இந்த புது வருஷம் அனைவருக்கும் நலமான, மங்களகரமான, சந்தோஷமான, ஆரோக்கியமான வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். அதன் பிறகு தட்டில் வைத்த மங்கள பொருட்களை எப்பொழுது எடுப்பது என்றால் நாளை மாலை அதை எடுத்து அந்தந்த இடங்களில் அந்தந்த பொருட்களை வைத்து பயன்படுத்தினாலே போதும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் விசுவாவசு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.